என் சீமானே பாத்தீங்க.
அந்த மலவாழ தோப்புக்குள்ள
ஓயா சீமா,
வராத கூடுவானோ?
இதுக்கு நான் எந்த முறைய சொல்லுவேன்? ஓயா சீமானு, ஓயா சீமா,
ரோடு ஓரம் புளியா மரம், ரோடு ஓரம் புளியா மரம், ஏறி உழுதுனா ஒண்ணு இல்லை. அம்மா மாங்காய் தோப்புல மாங்காய் மரம், ஆனா மாங்காய் இது கொட்டை காணும்.
அறிவு கெட்டவன, அறிவு கெட்டவன். என்ன ஒப்பாரியா வைக்கிறீங்க?
என்ன பண்ணுது அம்மா?
இதுக்கு நான் எந்த முறையில இதுக்கு நான் சொல்றது?
ஒண்டி அழுவாதம்மா, மாறு கொடு.
இது கூட்டுறவு சொசைட்டி மாறுகுடு விளங்காதவன்
அது முன்ன ஆயா அப்படித்தானே அழுவுங்க. 30 பேர் சுத்தி நின்னா அழுவுந்தே
யாரு? உனக்கு என்னமாச்சு?
நான் எப்படி சொல்லுவேன் ஓயா சீமானு?
கிடையாது. வாயில தமா சொல்லணும்.
இந்த வாயில சொல்ல கையிலே சொல்லுவாங்க.
நம்ம அரண்மனை என்ன தேவையா காலை எடுத்து வச்சோம் தெரியலங்க.
நீ தம்மா முதல்ல வச்ச குளுகுளுன்னு போய்ங்குது.
ஏய், அப்ப என் மனைவி தேவடியான சொல்ல வர.
சார் நானே
என்ன இது இல்லை, பவர் பேங்கா?
டேய், என் மனைவி மாதிரி ஒரு பத்தினியை இன்னும் பார்க்க முடியும்.
பவர் பேங்கே செத்து போச்சு. அப்படியா?
ஐயோ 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 எரியுதுங்க அந்த பக்கம் நின்னாலே.
ஏறிதா பார்த்து ஐப்பசி மாதம் எப்படி காயுது?
ஐயோ ஐயோ ஐயோ
இந்த பத்தினி தெய்வம் தான். இவன் கால் பட்டா மழை நின்றுவிடும்.
அவ்வளோதான்.
அப்பேற்பட்ட செல்வன் தான்.
ஐயா மாய வரலன்னு என்ன கேளு.
யா
ஏன்னா இந்த அம்மா வெப்பம் அதிகம், ஆனால் தான் மழை அங்கே நின்னுங்குது. நம்ம இங்கிருந்து கிளம்புனா மழை பெய்யும். ம்
என் தெய்வமே, என் தெய்வமே.
என்னங்க, நம்ம பொண்ணு இருக்கல்ல வேலு, அவன் அந்த பையனை லவ் பண்றா.
அப்ப என்னாச்சு அவளுக்கு?
புச்சாவா நான் அவன் தாங்க அங்கங்கே சோப்பு சோப்பு அது இது பஸ் ஸ்டாண்டு. ஐயோ டீ கடையே பேசுங்கிறாங்க. அவங்க பேசுங்கிறாங்க.
என் பொண்ணு
ஆமாம் பேசுங்கிறாங்க நிறைய பேர்.
சாரு, தவறு நம்முடையது இல்ல.
ஏன் நம்மள அவ லவ் பண்ண சொன்னான்?
திருமண வயதில் மகள் இருக்கின்ற போது நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டோமே, அது முதல் தவறு. அவளுக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து மனமுடித்திருந்தால் அவள் இப்படி செய்வாளா?
ஏங்க கல்யாணம் பண்ணி எனக்கு கூட தான் ஆசை இருக்குது. எந்த மாப்பிள்ளை கட்டிப்பா? எல்லாருக்கும் தெரியுமா அவ லவ் பண்ண?
மொத்தம் தெரிஞ்சு போச்சா. இனிமே புதுசா புதுசா பிறந்தா தான் உண்டு.
சாரு, இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன்.
என்ன தெரியல.
எனது மனைவி இறந்து விட்டாரே மணிமேகலை, அவருடைய தம்பிதான் இந்த ஆளவன் தான்.
ஆமா,
என் மனைவி இருந்த போது சின்னம் சிறு குழந்தையாய் இருந்தான். அவளை வளர்ப்பதற்காகவே முப்படை தளபதி என்று ஆளவந்தான் பட்டத்தை கொடுத்திருக்கிறேன்.
ஏங்க சொல்ற?
ஓ
ஏன் என் மைத்தனருக்கு மகளை கொடுத்து விட்டால் போதும்.
என்னம்மா?
கூப்பிட்டு கேளுங்க.
ஆளவந்தா,
அந்த மரத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன்.
எப்ப பார்த்தாலும் அந்த புறத்துல இருக்கிறான், எப்ப கூப்பிட்டாலும்.
அழைத்ததாக தகவல்
ஆளவந்தா, நாம் இருவரும் அரசியல் வாழ்க்கையை வாழ்ந்து விட்டோம்.
புரியவில்லையே மன்னா.
இனியதோர் புதியதோர் பாதைக்கு போக வேண்டும் என்று சொன்னார்.
விளக்கா
உன் அக்கா பெற்ற மகளுக்காக வேள்வியை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்கப் போகிறேன்.
உன்னை உயிரோடு விட்டது என் தவறு.
இதுவரை வழங்காற்று நரி உன் சலத்தலப்பு கஞ்சாதி.
இங்கிருந்து ஓடி வந்த மானோடி நான் இழிவாக பேசுகிறாய், இழிவாக.
நீங்க கோவப்படாதீங்க. சீமானே சீமானே, நீங்க ஏன் கோவப்படுறீங்க? உங்களுக்கு பிபி இருக்குது, உங்களுக்கு சுகர் இருக்குது, உங்களுக்கு ஆஸ்துமா இருக்கு, உங்களுக்கு தைராய்டு.
1.5 கிலோ, 2.5 கிலோ, 3.5 கிலோ, 4 கிலோ. மனா உனக்கு 4.5 கிலோ.
சீமானே சீமானே,
போனா விளங்காதவன். எனக்காவது பிபியாவது துகராவது தைராடாவது இது ஒரு வைர கம்பி. இந்த மணிமாறனை அசைக்க பார்க்க முடியாது, அசைக்க பார்க்க
அது விடு,
ஆசிக்கு பார்க்கலாம், நான் ஆட்டி பார்க்கலாம்.
முடியாது.
யாருன்னா சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அதைக்க பார்க்க முடியாது.
யார் ஆட்டி பார்க்கறது?
என்னங்க
என்ன அவங்களாம் அசி பார்க்குற ஆள் தான் உள்ளக்கிறவங்களாம். நான் உள்ளக்கிறவங்க அசி பார்த்து தான் வந்துக்கிறாங்க எல்லாம். என்ன பேசுறீங்க?
யார் அது? யாரப்பா?
மாமா, நீ ஏன் கோவப்படுற?
அசி பார்க்க முடியாதுங்க.
நீ ஏன் கோவப்படுற? எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு ஆம்படியா.
அப்போ மற்ற பேர் நான் 17 10 10 வச்சுக்கிறாங்களா? என்னம்மா பேசுறேன்?
டேய் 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 டேய், மத்தவ மாதிரி பேச என் மனைவி பத்தினி தெய்வம்.
அப்படின்னு ஆ ஆமாம், இது ஆனலுக்கு கட்டி.
தெய்வம்னா நம் கோவிலுக்கு அது எதுக்கு?
ம் ஆமாம், திரும்ப வச்சுங்க, நான் தான் அவசரம் பண்ணுவேன்.
இதுதான்டா தெய்வம். அதுக்கு முன்ன போடு, அபிஷேகத்துக்கு முன்ன போடு. விளக்காதவன்.
என்னங்க அந்த ஆள் என்ன கேட்டு போறான்? உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் கட்டிக்கிறேன். அவன் ஏன் எதுக்கு கேக்குறான்? ஏன்?
ஏன் கேட்கறான் அவன்? உன்னை கொல்லணும்னு எண்ணம் கிடையாது, அந்த சொத்துனால உன்னை கொல்லணும்னு எண்ணம்.
சொத்தால
அதனால சொத்து நீ யாருன்னா எழுதி வச்சிரு, உன்னை அவனும் கண்டுக்க மாட்டான்.
ஆமா,
டீ உட்காந்தா கூட டீ வாங்கி கொடுக்க மாட்டான் அவனுக்கு. ஆமா,
சொத்தெல்லாம் எழுதி உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் டீ கல்லையே உட்காந்துருக்கணும்.
உன் உயிர் பாதுகாப்பு. சில பேர் பணக்காரங்க அவனா ஒரு 10 பேர் போவான். ஏன் போறான்? அவன் நைட்டு வாங்கி கொடுப்பான் குடிக்கிறதுக்காக. இதே துட்டு இல்லாத அவன் பின்னாடி எவனா போக சொல்லான், போக மாட்டான். கேட்டா ஏன்னா சொத்து. அதனால யாருன்னா எழுதி வச்சுட்டு உன் பாதுகாப்பு முக்கியம்.
விளங்காதவனே, இந்த உடல், இந்த உயிர், இந்த மூச்சு, இந்த ஆவி அனைத்துமே என் மனைவிக்கு சொந்தம்.
ம் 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 அவள்தான் இந்த அவள்தான் ஒரே கையெழுத்து முடிஞ்சிச்சு. இந்தா
இந்த நாடு ஒரு கேடா.
எனக்கு வேணாங்க,
ஆமா, என்னம்மா
பார்த்தாடா டேய்,
எனக்கு வேணாம் என் சீமா.
பாத்தியாடா டேய், என்ன உயர்ந்த உள்ளண்டா அவளுக்கு.
உனக்கு வேணானா எப்படி என்னன்னு கேளு. இருங்க,
எனக்கு நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னத்துக்கு போய் என் சீமானு.
அவனுக்கு வேணானா சொத்து யாரு எழுது கேளு.
எதனால ஆசிரமத்துக்கு எழுதி வச்சு
அனாத ஆசிரமத்துக்கா? எங்க அனாத ஆசிரமத்துல எழுதாத, நானே அனாதை தான், எனக்கு எழுது, நான் பாத்துக்கிறேன்.
உடம்பு கட்ட
இந்த நாடு உங்ககிட்ட இருந்தா என்ன கதி இருக்குன்னு எனக்கு தானே தெரியும்.
ஒயின் ஷாப்ல தூக்கி அடக்க வைப்பேன்.
அங்கதான் வைப்பீங்க, வேற எங்க வைப்பீங்க?
ஆமா, நாளைக்கு 2 கோட்டு.
விளங்காதவனே. கண்ணி சாரு, இந்த நாடு தானே உனக்கு தேவை.
வர வர வாரம் நான்
மனைவியாற்றக்கூடிய மணிமாறையில் உயிர் சாசனம் யாதனி? எனது மனைவி இளைய மனைவி சாருக்கு இந்த நாடு நகரம் அனைத்துமே உனக்கு சொந்தம்.
அவ்வளோதான்.
இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கு சொந்தம். நான் இறந்து விட்ட பிறகு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்துமே என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
அவ்வளோதான், வந்துட்டான்
அடக்கேவா
இப்படிக்கு மணிமாறன்.
முடிஞ்சு போச்சு உங்க அதை கொடு.
ஏய் ஏய், நீங்க ஆழத்தை கீழே தான் நுழைவீங்க, நான் கோலத்திலே நுழையிறவன்.
ஆ பாத்தியா, இது போல்தான் சொத்து எதுவுமே வில்லங்கத்தில் எழுதி வச்சிடறான். அவனுக்கு கோமணம் இடம் தான் இருக்கு, அவன் கேஸ் போட்டு அலைஞ்சிருப்பான். அந்த கோமணம் இடமும் அந்த கேஸில் அது காலியாகி போடும். இது போல் தான் நிறைய பேர் பண்ணுறாங்க.
ஏடா டே டாபரு, அந்த ஆள் என்ன எழுதி வச்சு
ஆ தேவரியா என்ன மெத்து மெத்துன்னு அதே என்ன
ரெண்டு மாத்திரை போட்டு வந்தேன்.
அப்படியா?
இங்க பாருடா, அவர் என்னடா உயிரோடு இருக்க வரைக்கும் தான் எனக்கா சேர்த்து போய்.
ஆ மா நீ கவலைப்படாதம்மா, அவர் எழுதுவாருன்னு எனக்கு தெரியும். நான் அவரா கொடுக்குறேன் எனக்கு தெரியாதா? அவர் எப்படி எழுதுவார், ஏதா எழுதுவாருன்னு.
ஆ
ஆனால் இது பார், ரெண்டு பேப்பர் இருக்குது. மே பேப்பர்ல சொத்து வரும் எழுதிக்கிறார், கீழ் பேப்பர்ல தான் கையெழுத்து போட்டுக்கிறார்.
யார் ரெண்டு பேப்பர் வச்சுக்க?
நான் தான் வச்சு என்ன அந்த மேல் பேப்பரை கீசிட்டு கீழ் பேப்பர்ல சொத்து வரும் எழுதிக்கிறேன்.
ஏ
எப்படி ஐடியா?
ஐயோ வேற லெவல் டாபர். காட்டு.
கீசிட்டாத செல்லாத அப்புறம்.
ஆமாண்டா ரெண்டு பேப்பர் இருக்குது.
ஆமா, என் வேலை முடிச்சிட்டேன், உன் வேலையை பாரு.
ஆ ஏ அந்த கேவனுக்கு பால் கொடுத்து படுக்க வச்சுட்டு வந்துடுறேன்.
ஐயோ படுக்க வைக்காதே, அந்த ஆள் ஏந்துக்கிறானா மறுபடியும் கேஸ் போட்டு சொத்து திருப்பி வாங்கிக்குவான். அதனால ஒன்று நம்ம அடைன்னு வச்சுக்க, ஒன்று இழுக்கணும் போட்டல்
அப்படி ஐயோ
சாதாரண விஷயம்.
ஏ வயசான கட்டடாதே போய் சார்.
அதெல்லாம் நம்ம கணக்கு வராது, எம கணக்கு வந்துடும். போட்டல் நம்ம போடு.
ஏய், என்ன இருவரும் கலக்கிறீங்க?
ஆமா kalai, அதுக்கு முன்ன கலக்கல் தெரியுமா உனக்கு?
என்ன
தெரியுமா? பெல்லால கலக்குவாங்க தெரியுமா? தவுளு கொஞ்சம் பெல்லா ஒன்று வச்சுக்கின்னு கேளுங்க, சொல்றேன் கேளுங்க, உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு கொடுக்கும்.
இது வேற கலக்கி கொடுத்தே போயிட்டேன்.
அந்த பெல்லால தவுளோ துண்டு மெந்து ஊற்றுவாங்க, ஊற்றிட்டு கொஞ்சோண்டு உப்பு போடுவாங்க, அப்புறம் புளி போடுவாங்க, அப்புறமேட்டு தண்ணி கொஞ்சம் விட்டு கலக்கிட்டு அது வெடி கட்டி கொடுப்பாங்க. அதான் கலக்கல். நான் பெல்லா வச்சு நான் கலக்கிட்டேன்.
அனுபவம் பேசுது.
பசுரா
அனுபவம் ராஜா.
கத்தி தட்டா சாராயங்காசுக்கு வரையா? நாலு டேஷன்ல இருப்பான்.
ஒரு நாட்டு மன்னனை சாராங்க கூப்பிடுறேன்.
ஆமா, நாலு ஒன்று டேஷன்ல உட்கார இருப்பான். நான்
ஏறி நன்னாங்க ஏறி நண்டா மாமா இழந்த பழைய தோப்பு தாண்டா.
விடாத திமிரு.
ஏறி நல்லா ஓடுது மாமா பழந்த நல்லா பழந்த நல்லா பழுத்து. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன பேச்சு வீட்டிலேயே கூடினோமே மாமா இனிய மனம் கூடலையே. வீட்டிலேயே கூடினோமே மாமா இனிய மனம் கூடலையே.
இடம் காலி ஆயிடுச்சு.
வயசு அந்த காலத்துல
தரங்கட்ட நாயி, அது உன்னை சொல்லி தவறில்லடி.
சாணம் பிடிச்ச
மன்னனா இருந்தவன் மது அருந்தினானே, அது என் முதல் தவறு. திருமண வயதிலே மகள் இருக்கிற உன்னை இழந்தான் திருமணம் செய்து கொண்டேன், அது இரண்டாவது தவறு. நல்ல குடும்பத்திலே வாழ்ந்த பிள்ளைக்கு சரியான நீதி வழங்காமலே அவனை பாதாள சிறை வைத்தேனே, அது என் மூன்றாவது தவறு.
ஏன் வச்ச
நான் செய்த தவறுக்கெல்லாம் ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்து விட்டான். ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன் கேள். பெண்ணா பிறந்து விட்டால் அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு நான்கு வகை இருக்க வேண்டி.
பாம்புக்குமா?
நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். எந்த ஒரு பெண் கால் மேல் கால் போடுகிறாளோ அவளுக்கு பிள்ளையா பிறக்காது. ஏய், நீ யார்
ஓ
வாங்க, ஏற்கனவே 8 கத்திக்கிறாங்க.
தெரியுமா?
ஏன்டா எட்டுக்கு போற? இந்த கேவனுக்கே ஒரு குழந்தை நின்னுச்சு.
ஏன் நின்றுச்சு? கால் வலிக்காது உக்கார வைக்கிட்டானா? அவதான் நின்றுச்சுன்னா உக்காரணும் மறுபடியும்.
உன்னால் குழந்தையை பெற முடியாது.
ஏய், நான் ஏன் பெத்துக்கிறேன்?
நீ யார்?
என்ன குடும்பம் கேட்டு வேலை பண்ணிக்கிட்டானா?
நீ எப்பேற்பட்டவன்?
என்ன பேசுறேன்?
குக்களை பிடித்து கூண்டிலே அடைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமனம் வீசினாலும் அது குக்களோ குக்கள் என்று வாழ வளர்த்து கொண்டுதாண்டி போகும்.
என்னடா கேவன் குக்குளு ஏன் இரண்டாயம்?
பாம்புக்கு பல்லிலே விஷம்.
ஐயோ, உன்னை குக்குல குக்குல இல்லம்மா, அவர் உன்னை நாயின்னு சொல்றாரு. குக்குலன்னா நாய்.
புடுறா கேவன புடி புடுறா.
நன்றி கட்ட நாயே,
ஏண்டா செத்துக்குதா? இடம் காலியாக்குது.
அடி நன்றி கட்ட நாயி, நாட்டியக்காரியாக நாட்டுக்கு வந்தாய், காலெடுத்து வைத்து நாட்டையே கெடுத்து பதவிக்காகவும் சொத்துக்காகவும் நிலத்துக்காகவும் நாடு அடி.
செத்துன கேவன்.
இது அரசர் என்று ஆளவனம். இந்த மரத்தின் கீழ் எந்த மரம் முளைக்காது. டேய், உடனிருந்தே கொல்லும் வியாதியை
நான்
டேய்
ஹலோ ஹலோ நைனா நைனா கிளம்பா.
ஒண்ணுதான்.
ஆலமரம் பக்கத்துல எதுவும் முளைக்காது, முளைக்காது.
முளைக்காது, எந்த மரமும் முளைக்காது.
ஆலமரத்தை நல்லா ஆட்டி எடுத்துட்டு வேற மரத்தை வைப்பேன்.
நீயா உன்னால ஆலமரத்தை ஆட்ட முடியாது. டேய், இப்போது உன்னை கொன்று விடுவேன்.
ஐயோ வேணா.
நான் அந்த இனத்திலே பிறந்தவன் அல்ல. நான் யார் தெரியுமா? மகாபாரத்திலே மகாவீர பீஷ்மன் தன்னுடைய தந்தைக்காக இன்பத்தை துறந்தான். சந்திரமன்னனுக்கு பரிமள கந்தி என்ற ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்து வைத்தான். தேவரெல்லாம் அன்று பூமாறி போய்தார்கள். நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ நினைத்தால் தான் உயிர் போகும் என்று உரைத்தார்கள். அந்த இனத்திலே பிறந்தவன் நான். தவறே செய்யாது எனக்கு மதுபானத்தை கொடுத்து மயக்கிய ஜவடியா, நீ நல்லவனா இருந்தால் உன் கரம் என் மேற்படலாம்.
இருப்பா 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 இருப்பா. இரடா.
நீ நல்லவனே அல்ல, நீ ஒரு நச்சு பாம்பு. உன் பக்கத்திலே நின்றால் கூட எனக்கு விஷமேறிவிடும்.
அன்னைக்கு பெட்ரூம்ல நல்லா படுத்துதான் இப்ப பக்கத்துல கூட நிக்க முடியாதா? படவுல.
அதர்மம் இதுவரை வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. தர்மம் தாண்டி தலைக்கும். ஒரு நாள் ஒருபோதும் நீ இந்த மண்ணை நீ ஆள முடியாது. வாய்மையே வெல்லும்.
ஆனா இது போல சத்தா ஊர்ல செலவே வராது.
ஏன்
அவன் சேர்த்துட்டா மோளை வச்சு அடிச்சுங்க அழகிறாங்க, 10 பேர் வந்து ஆயுதுங்க அழகிறாங்க, அது அதை வண்டி வச்சு தூக்கி போறாங்க, மோளக்கார வேறு அடிச்சு போறாரு, பால்கார வேறு தூக்கி போறாரு. இவ்வளோ செலவுக்கு பத்தி அவரே சத்தாரு, அவரே போய் படுத்துக்கினாரு. இது போல சாவுறவங்களாம் அவரே போய் படுத்துக்கினா நமக்கு செலவு இல்லாத போடும். என்னத்துக்கு புருஷன்?
அப்பா வாழ்க்கையில வெற்றிகரமா ஒரு கொலை பண்ணிருக்க.
யாரு நீ நிறைய பண்ணிக்கிற, ஆனா உனக்கு தெரியல. ஆமா, என்ன படுக்க சொல்ல எத்தின் எறும்பு சாவ வச்சிருப்பேன், எத்தின் கொசு அடிச்சு கொண்டு இருப்பேன், நிறைய கொண்டுக்கிற நீ உன்னாத்தான் நிறைய பையன்.
வாய முட்றான். ஆமா அப்படின்னா எக்கச்சக்கமா போகுமே. சரி சரி டாபரே,
எப்படியா எழுது
இது கூட முடியலடா.
ஏது முடியாது, ஏது ஏது ஏதுவா என்ன வேலை பண்ணிட்டேன், ஏதுவா ஏதுவா ஹலோ என்ன சொல்லு சொல்லு, என்ன சொல்லு, நான் என்ன பண்ணேன்?
இப்போ ஒரு முக்கியமான வேலை உனக்கு. ஆமா போயிட்டா கிழவன், ஒரு ஆள் ரெடி பண்ணி விட.
ஆள் தானே ரெடியாக கேட்டு சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன். அவர் தான் இருக்கணும்,
அவரு வேண்டாம், அது பக்கத்துல தூங்குறாருல்ல.
அது இவர் தானே அவர் ரெடி சொல்லிட்டாரு.
ஆமா
பத்திரம் எடுத்துன்னு வரேன்னு
முன்னாடி கம்பெனி கூட பார்த்து எதோ நடிச்சுருந்தாரு.
இருக்கு இருக்கும் இருக்கு இருக்கும்.
ஆ
அப்போ பத்திரம் நிறைய இருக்கும், எடுத்துன்னு வந்துருப்பான். சரி. ஆ ஆ நீ என்ன கட்டு, அவர் கட்டுவார் உனக்கு.
வா, நம்ம புதுசாக கட்டலாமா எதுனா?
அமைப்பாளர்.
ஆ ஆ
அப்படிங்களா? அமைப்பாளர்னா அப்போ ஈஸியாக போச்சு, நம்ம கூட உக்காந்துக்கலாம் வயசான காலத்துல நம்ம கூட.
அவ்வளோதான், மொத்தம் ஏறிக்கலாம். ஆனால் அமைதியாக இருக்கிறாரு. அமைதியாக இருந்தால் தான் நிறைய வேலை இருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்ம பொப்புன இந்த ராமச்சந்திர மாமா வராரு.
ஆ புப்புனா
அத
அப்படிலாம் கூட அவன் பேர் கோவிந்து, அவன் பேர்.
நானும் புப்புனா ஐ கோசாமி.
கோயில்சாமியா, அத ராமச்சந்திர மாமா வெளியோட ஆளு, அவரு பிடிக்கும்
ஏ வருவனாலா சொத்துக்குதா?
நிலம் இருக்குதா?
சரியானாலும்.
என்ன சொல்ற?
புட புட
ஆமா,
ஏ என்னடா நீலா எதுக்குடா? அவர் பாரு எனக்கு என்ன வேலை பாக்குறாரு.
அது பரவாயில்ல, நீ அவரை வச்சுக்க பக்கத்துல.
Thanks.
அவர் பிடிக்கும்.
பிடிக்கிறா நீ என் கூட இருக்கிறியா?
அவ பிடிக்காதா?
ஏ
இல்ல சொல்றேன்.
சரி, நீ சப்பரம் போட்டு போட்டுன்னு உக்காரு.
சரி அம்மா அதை விடு. சரிதா, நீ என்ன பண்ற, என் அக்கௌண்ட்டில் ஒரு 2 லட்ச ரூபாய் ஏற்று.
ஏன்
என்னம்மா எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன், அவருக்கு சரக்கு ஊற்றினா பக்கத்தில் படுக்க வச்சேன், கல்யாணம் பண்ணி வச்சேன், இங்கே வந்து சொத்து எது வாங்கி கொடுத்துக்கிறேன், கொலை பணத்தை கூட வந்துக்கிறேன், இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன், ஒரு 2 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் போடு.
ஏன்டா நன்றி காட்டு பையா, நேத்து கொடுத்தா 4 போண்டா 2 வடை ஒரு கப் காப்பி வாங்கி கொடுக்கல.
போண்டா வாடிக்கா கொலை பண்ற அளவுக்கு போனேன். என்னடா பாய் கொலை பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக போச்சா?
ஏன்
போண்டா வாடி போ, தமாஷ் பண்ணாதா, 2 லட்சம் போடு,
என்ன உங்கள்கிட்ட தமாசு பண்றாங்க?
காப்பி போடு.
2 லட்சம்லாம் கிடையாது. என்ன மறைக்கிற என்னடா? ஆடா ஆர்பார்ல தார் காசுன மூஞ்சி, அம்மா சமாதியாண்ட உடுக்கடிச்ச மூஞ்சி, மெயின் ரோட்ல தேய்ச்சி போன மூஞ்சி. ஏ சின்ன மூஞ்சி, உனக்கு 2 லட்சம். போடா.
ஆடி தேவடியா பேர் வச்சுக்கிறாம யானை சாரான் சாரு தக்காளி சாரா வெங்காய சாரு என்ன சாரு. இந்த தேவடியா ரொம்ப இவ்வளவு வேலை செஞ்ச 2 லட்சம் போடுனா 6 பாருன்னா தாறு காசு. விடமாட்டேன். உன் சாவு என்னாலதான், ஆனா நான் கொலை பண்ண மாட்டேன். நான் ஏன் கொலை பண்ணேன்? போய்ப்பா. அந்த தளபதி எங்க தலை இட்டுன்னு வந்து அவங்ககிட்ட இல்லாதெல்லாம் சொல்லி உன்னை போட வைக்கல. நான் கோஞ்சாமி இல்லை, இன்னிலிருந்து நல்லவனா மாறிடுறேன். பாவம் ஜெயில ஒருத்தங்க நான் ஞாபகம் இல்லை, அவனை போய் காப்பாத்திட்டு அப்புறம் வரேன்டா தளபதி. டேய் வரேன்டா.